இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதாவது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் இந்த ரேஷியோவில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் வச்சுருக்க கறி குழம்புக்குன்னு வச்சுருக்கிற குழம்புத்தூள் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் வந்து எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மிளகாத்தூள் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்படி இல்லைன்னா வெறும் தனியாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மட்டனை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து எலும்பும் சதையும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறி கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வதங்கி மசாலா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்திங்கன்னா மட்டன் நல்லா சாஃப்டாக வரும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா மட்டன்லேருந்தும் தண்ணி விட்டு வரும், ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கெட்டியாகவே கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு வேளை நம்ம வெந்து வந்ததுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அலசிட்டு. அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு 4-5 இலை கொத்தமல்லி இலையும், அதாவது புதினா இலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். புதினா சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். நீங்கள் வந்து வாங்குகிற மட்டனுக்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து சாதாரணமாக ஒரு 6லேருந்து 7-8 விசில் வைப்பேன். ஸோ 8 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இதே மெத்தடில் செய்யுங்க, நல்லா கமகமன்னு சூப்பராக இருக்கும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை. ஸோ அவ்வளோதான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி நல்லா கரையட்டும். இப்போ ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். ஜீனி வந்து நல்லா கரைய விட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக.
இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து சுவைக்காக தான். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. மெடிக்கல் ஷாப்பில் சின்ன பாக்கெட்டாகவே கிடைக்கும். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கேன். உங்களுக்கு மைதா மாவு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவு. எல்லாமே ஒரே அளவாகவே அளந்துக்கோங்க. உங்ககிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். தண்ணியோட அளவு வந்து நான் அரை கப்பு சொன்னேன், 1/4 கப்பு தான் தேவைப்படும். தண்ணி கொஞ்சம் நான் நிறைய ஊற்றிட்டேன். அப்புறம் மாவு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் செய்யும்போது 1/4 கப் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றுங்க, சூப்பராக வரும். இப்போ அது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா 1 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் போட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு தடவை கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன சைஸாக கொஞ்சம் எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் மேலாப்பில் இப்போ சப்பாத்தி கட்டையில் மேலாப்பில் மாவு தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இப்போ உருட்டினதை வச்சுட்டு இது வந்து ஓரளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சைஸுக்கு கனமான இதை தேய்ச்சிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கனமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் வேணாலும் ஸ்கொயர் கட் பண்ணிக்கோங்க, இல்லை டைமண்ட் வேணாலும் டைமண்டில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு இதே மாதிரியே எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒன்றுன்னா மீடியமான ஃப்ளேமில் பொரிச்சுக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. போட்ட உடனே திருப்ப வேணால் அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும் உள்ளுக்குள்ளெல்லாம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அடியிலேருந்து மேலாப்பில் இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக போட வேணாம், அது எண்ணெயில் போட்டதும் கொஞ்சம் உப்பி வரும். அதனால் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே மெல்ல மெல்ல கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா ப்ரௌன் கலரில் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. எடுத்துடலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்துருச்சு. இது சூடாக இருக்கையில் கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கும். ஆறுச்சுனா தான் நல்லா கெட்டியாக, அதாவது நல்லா கிறிஸ்பியாக வரும். இதுக்கு மேலே விட்டோம்னா கருக ஆரம்பிச்சிடும். இப்போ இதே மாதிரியே மிச்சம் செஞ்சு வச்சுருக்கதையும் போட்டு எடுத்துக்கலாம்.
அருமையான மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பால் பவுடர் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வெறும் மைதா போட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நெய்யும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஹார்டாகவே இருக்காது. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.